வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, Nan ungal Radha பேசுகிறேங்க. முருகனுக்கு ஆயிரம் பேர் இருக்கலாம். ஆனால் இந்த மூணு ரகசிய பேர்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அவருடைய அருளும் ஆசிர்வாதமும் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. முதலாவது வர்றது என்னன்னா வேலாயுதா. இந்த பேரை சொன்னாலே தீய சக்திகள் நம்ம விட்டு விலகி போயிருங்க. அடுத்து சரவண பவ. இது சக்தி கடலில் தோன்றிய மந்திரம். சுத்த சக்தி உணர்வும் மன அமைதிக்காகவும் இது மிக முக்கியமானது. மூன்றாவது குமரா. குழந்தை போன்ற அப்பாசம், பேதமையில்லா அறிவு. இதை அடைய நினைவில் வச்சுக்கோங்க. இந்த மூன்றும் ஒரு சின்ன மாலை நேரத்துல சொல்லி பாருங்களேன், உங்களுக்கே ஒரு வித்தியாசம் தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Nan ungal Radha சேனலுக்கு நன்றி.